Hi viewers, welcome to Chinnakka Samayal. அரை கிலோ கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அதில் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வந்து நல்லா பொடியாக தேய்ச்சி எடுத்துன்னு இருக்கோம். இப்போ பொடியாக நறுக்கினேன் அந்த உருளைக்கிழங்கு, பொடியாக தேய்ச்சி எடுத்துக்கிட்ட கேரட்டு, பொடியாக நறுக்கி எடுத்துன்னு இருக்கிற கொத்தமல்லி, பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், அதே போல் பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைஞ்சிடுவோம். மாவு எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு, ஓகே, நல்லா பிசைஞ்சிட்டோம். தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் பிசைஞ்சிக்கலாம். தண்ணி அதிகமாக போட் போட்டுற வேண்டாம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெங்காயமெல்லாம் இருக்குது. அதில் வழக்கமாகவே வந்து மாவுக்கு வந்து தண்ணி தேவையான தண்ணியை அது கொஞ்சம் கொடுத்துரும். அப்போ ரொம்ப குழஞ்சி போகும். அதனால் கொஞ்சம் இறுகமாகவே தண்ணி ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிடுவோம். பிசையும் போது காய வச்ச கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ரொம்ப கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துகிட்டு நல்ல தரமாக பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு எடுத்து ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வைக்க போகிறோம் இல்லையா? அப்படி ஊற வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு மாவில், அதாவது அந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ஈரத்தை கூட்டி கொடுக்கும். அப்போது கொஞ்சம் மாவு வந்து இன்னும் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப திக்காகவே நீங்கள் பிசைஞ்சு எடுத்து வச்சா போதுமானது. அது பிசைஞ்சு அது ஊறட்டும். இப்போ அந்த வெஜிடபிள் சப்பாத்திக்கான கிரேவி என்னென்னு பார்க்கலாம். முந்திரி பருப்பு ஒரு பத்து பீஸ், கொஞ்சம் தேவைக்கு ஏற்ப பச்சை மிளகாய், ஏன்னா இது வெய்ய காலன்றதுனால கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக மட்டும் பச்சை மிளகாய், நறுக்கின வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இருந்தாக்கா பெரிய வெங்காயம், எது இருக்கோ இருக்கிறத பயன்படுத்திக்கலாம், எதுவும் கட்டாயம் இல்லை. தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, துருவி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், இதையெல்லாம் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா மைய விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. மைய விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதுக்கான க மசாலா என்னன்னு பார்த்துருவோம். கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை எண்ணெயிலேயே வறுக்கலாம். அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மஞ்சத்தூளோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் தொக்கு பிரிகிற மாதிரி நல்ல குழைய வேக வச்சா போதுமானது. நல்லா வ நல்லா வதங்கட்டும்.
அதுக்கப்புறமா திருவி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் சாரி திருவி எடுத்து வச்சுருக்கிற கேரட்டையும் திருவி எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மீதம் இருக்கு இல்லையா, சப்பாத்தி மாவுக்கு போட்டு மீதம் இருக்குது, அதை வீணாக்காமல் இப்படி ஒரு கிரேவியை பண்ண போகிறோம். இப்போ அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். அந்த கேரட் உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணி நீர் இருக்கிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவும் அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள், ஏற்கனவே பச்சை மிளகாய் கொஞ்சம் பயன்படுத்தின்னு இருக்கோம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதையெல்லாம் போட்டு இந்த மசாலா கலவைகள் வந்து நல்லா வந்து வறுத்து அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குவோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த திருவுண வெங் கேரட்டும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். இப்போ இந்த தருணத்தில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த வி விழுது இருக்குது இல்லையா, அதை அப்படியே எடுத்து கொட்டிடுவோம். அந்த அரைச்சி எடுத்த விழுது அப்படியே எடுத்து கொட்டி அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருப்போம். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நமக்கு இந்த பச்சை வாசம்ன்றது உடனே போகாது. ஸோ அதுக்குனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அந்த தண்ணியை சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். அப்படி நம்ம கொதிக்க விடும்போது அந்த மசாலாவோட பச்சை வாசங்கள் எல்லாம் போயிட்டு அருமையான ஒரு கிரேவி வந்து சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். நல்லா கொதிக்க விடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு உரப்பையும் பார்த்துருங்க, தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு வைங்க. இப்போது நல்லா கொதிக்க விட்டுட்டோம். கொதிக்க விட்டு நல்லா சுண்ட அந்த கிரேவி பக்கவான தருணத்தில் இருக்குது. வேக வச்ச முட்டையை அப்படியே உடச்சி போடாமல், அதாவது நடுவில் கொஞ்சம் கீர்னாப்பில், ஏன்னா அந்த மசாலா வந்து மொத்தமாக அதில் ஏறணுன்றதுனால முட்டையில் வந்து மேலே நீல வக்கில் நீல வக்கில் கோடு போட்டு, அதாவது கீறி விட்டுருக்கேன். இப்போ நல்ல முட்டையை வந்து அந்த மசாலாவில் ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அப்போ அந்த மசாலாவோட டேஸ்ட் அப்படியே முட்டையில் ஏறும். அப்போ அந்த முட்டையோட சுவை இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ அருமையான வந்து அதாவது இன்னும் நல்லா கொதிக்க விட்டுட்டு கொதிக்க கொதிச்சாச்சு. இப்போ கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டு மறுபடியும் ஒரு முறைக்கு இன்னொரு முறை வந்து டேஸ்ட்டு பார்த்துருங்க, சால்ட் சரியாக இருக்கான்னு சொல்லி. இப்போ வந்து மிளகாத்தூளெல்லாம் பயன்படுத்த வேண்டாம், பச்சை வாசம் வந்துடும். அதனால் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு ஓகே. இப்போ நல்ல பிளேட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம்னா கூட அப்படியே மூடி வச்சுருங்க, டம்மிலே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அந்த வெஜிடபிள் சப்பாத்தியை பார்க்கலாம். ஓகேவா? இப்போ சப்பாத்திக்கு மாவு நல்லா தரமாக நிற்கிதுங்க. பாருங்கள், பிசைஞ்சு வச்சுட்டோம். நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு பக்காவாக ரெடியாகி நிற்கிது. இப்போ அதை சிறு சிறு உருண்டையாக எடுத்து வச்சுக்கலாங்க. சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து சப்பாத்தி மாவு தனித்தனியாக உருண்டை பிடிச்சி வச்சுருவோம். வழக்கமாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சாலே நமக்கு போதுமானது. இப்போது அந்த சப்பாத்தி நான் வந்து அந்த கல் மேலே, சமையல் கல் கடப்பாக்கல்லுன்னு சொல்லுவோம், அந்த கல் மேலே தான் போட்டு தேய்க்கிறேன். அது தேய்க்கும்போது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கட்டையை வச்சு நம்ம தேய்க்கிறத விட இந்த மாதிரி தேய்ச்சிருங்க.
பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக இருக்கிறதுனால சின்ன சின்ன சப்பாத்தியாக எடுத்து தேய்க்கிறோம். இதை தேய்ச்சி இப்போ இன்னொரு உருண்டைகளையும் எடுத்து நல்லா தேய்க்கலாங்க. மாவு தேவையான அளவுக்கு மாவு போட்டு தான் நம்ம தேய்க்க போகிறோம். எண்ணெய் வந்து பிசையும் போது போட்டோம் பாருங்கள், அந்த எண்ணெய் மட்டுமே போதுமானது. அதிகமாக எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி அதிகமாக பயன்படுத்தும் போது இந்த மாதிரி நெஞ்சு கறிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துடும். அதனால் மாவு மட்டும் பயன்படுத்தி அப்படி தேய்ச்சிருங்க. தேய்க்கும் போது எண்ணெய் பயன்படுத்த வேண்டாம். சப்பாத்தி சுடும்போது பார்த்துக்கலாம். இப்போது அந்த தேய்ச்ச சப்பாத்தி மேலே இப்போ தேய்ச்சி வச்சுருக்கிற இன்னொரு சப்பாத்தி அதையும் எடுத்து போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். நல்லா அப்படி நல்லா திரட்டிடுவோம். நல்லா திரட்டு, வழக்கமாக திரட்டுற மாதிரி, ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணல, வெறுமனே மாவு போட்டு தான் சப்பாத்தியை நம்ம தேய்க்கிறோம். ஓகே, இப்போது சப்பாத்தி பதத்துக்கு நம்ம தேய்ச்சாச்சு. பாருங்கள், அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி அப்படியே அழுந்தி நமக்கு சூப்பரான ஒரு சப்பாத்திக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்ல தவா தவா காஞ்சதுமே வழக்கமாக நம்ம எப்படி சப்பாத்தி செய்வோமோ அதே மாதிரி செய்தாலே போதுமானது. சரிங்களா? பாருங்கள், தவா நல்லா காஞ்சிடுச்சு. இரும்பு தவாவில் த சப்பாத்தி செய்யும்போது பார்த்திங்கனாக்கா டக்குன்னு தீஞ்சு போகாது. அதே போல் இரும்பு தவாவில் செய்யும்போது பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஸ்மூத்தாக நமக்கு ரொம்ப சாஃப்டாகவும் சப்பாத்தி கிடைக்கும். இப்போ நல்லா வந்து சப்பாத்தி போட்டாச்சு. சைடில் கொஞ்சம் எண்ணெயும் அது மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெயும், ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கும். அதே போல் எப்போ சப்பாத்தி செய்தாலும் செய்து ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருங்க. சூடு சூடாக சாப்பிட்றத விட ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சு சாப்பிடுங்க. சப்பாத்தி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், அதாவது துணி மாதிரி இருக்கும், ஸ்மூத்தாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அப்படி எடுத்து செய்து சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி வந்து பக்கவாக நம்ம அந்த ஆயிலெல்லாம் விட்டு அப்புறங்க புசு புசுன்னு பிரிஞ்சு நல்லா எழுது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் சப்பாத்தி. எப்போவுமே சப்பாத்தி செய்தால் ஹாட் பாக்ஸில் போட்டு செய்து சா போட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதனுடைய டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பக்காவாக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு அந்த வெஜிடபிள் எல்லாம் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு சப்பாத்தி ரெடி ஆகிருக்கு. இப்போது அந்த சுட்டு எடுத்த அந்த வெஜிடபிள் சப்பாத்தியையும் இதுக்காக செய்தோம் இல்லையா முட்டை கிரேவி, அந்த கிரேவி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் வந்தால் அவங்களுக்கு செய்து கொடுங்க. வெஜிடபிளே விரும்புறதில்ல இப்போ இருக்கிற பிள்ளைங்க, அது அவங்கெல்லாம் இதை சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி மெத்தடில் நம்ம செய்து கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.